ஏக்நாத் ஷிண்டேவாக மாறும் kanimozhi, பற்ற வைத்த டெல்லி ராஜகோபாலன் ஆட்டம் தொடங்கியது. திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhi திமுகவுக்கு எதிரான வேலையில் இறங்கியிருப்பதாக சமீப நாட்களாக பேசப்படும் நிலையில் டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுவது குறித்து பரபரப்பு தகவலை மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். திமுகவில் மகளிரணி செயலாளராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய kanimozhi தற்போது துணை பொதுச் செயலாளர் வரை உயர்ந்திருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற குழு தலைவராக தனது அயராத உழைப்பால் உயர்ந்துள்ளார். ஆனால் சமீபமாக அவரது அந்தஸ்து திமுகவில் குறைக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் இதனால் kanimozhi திமுகவுக்கு எதிராக சில வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டார் என்று அரசியல் நோக்கர்கள் மூலம் கூறப்படுகிறது. இந்த நிலையில் kanimozhi திமுக நடத்திய பவள விழாவில் கலந்து கொள்ளவில்லை. அதனைத் தொடர்ந்து udhayanithi ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட விழாவிலும் பங்கேற்கவில்லை. இது எல்லாம் கடந்து இணையத்தில் kanimozhi கருணாநிதியை குறிப்பிட்டு போட்ட பதிவு என எல்லாம் திமுகவில் புகைச்சல் கிளம்பியதாக பேச்சுக்கள் மறைமுகமாக எழுந்தது. இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் கொடுத்த பேட்டியில் டெல்லியில் தனி லாபியை திமுகவுக்கு எதிராக பாஜக தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் ஏக்நாத் ஷிண்டேவாக உருமாறலாம் என்ற தகவலும் தெரிவித்துள்ளார். இது இணையத்தில் வைரலாக்கப்பட்டு வருகின்றது. இதோ அந்த வீடியோ.
டெல்லியில அவங்க அமித்ஷா விட்டு அந்த அம்மா ரொம்ப கிட்டக்க இருக்காங்க. அதனால தான் அந்த டூ ஜி கேஸ் கூட கொஞ்சம் தாமதமாகிறது. ஆ ராஜா வந்து திமுகவிற்கு ஆதரவாக எதிராக, அதாவது நரேந்திர மோடிக்கு நரேந்திர மோடி ஜெயில அனுப்புவேன்னு சொன்னாரு. கடைசியில பார்த்தா நரேந்திர மோடி வந்துட்டாரு. இப்ப போக போறது ஜெயில போறதுக்கு ராஜா தான் போக போறாரு. சோ kanimozhi வந்து பாஜகவுடன் தொடர்பில் இருக்கிறார்.
ம்.
காரணம் அது குடும்ப சண்டை. எவ்வாறு பதவியேற்பு விழாவுக்கு கூட udhayanithi பதவியேற்பு kanimozhi போன மாதிரி தெரியலையே. ஸோ அதெல்லாம் ஒரு அப்போ இவர் பிடிஆர் வேற வரல, துரைமுருகன் கோச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சண்டை நடக்குது. kanimozhi ஒரு ஒரு பெண்மணியாக ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஆயிடுவாங்களோன்னு ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஆனால் அதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு அப்புறம் தான் பாஜக வந்து திமுக எதிர் நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இது ரகுபதி வந்து பேசி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு கவர்னரு.
ம்.
திருப்பியும் ரெண்டு நாளைக்கு சமாதானமா இருக்காம இருந்தாங்க. மூணாவது நாள்ல என்ன கவர்னர் வந்து காந்தி மண்டபத்துல போய் எங்க மது பாட்டில் இருக்குன்னு சொல்றாரு. அதெல்லாம் திமுக குடிக்கல. ஏன்னா அவங்க குடிக்கிறவங்க பூரா திமுக காரன் தான் குடிக்கிறான்னு சொல்றாங்க. மது காந்தி சமாதி பக்கத்து காந்தி நினைவு மண்டப பக்கத்துல காமராஜர் நினைவு மண்டபம் இருக்குது. நேற்று தான் காமராஜருடைய நினைவு தினம். அதுக்காக அண்ணன் பக்கம் ராஜாஜி நினைவு மண்டபம் இருக்குது. இந்த மூணுத்துலயும் மத்தியானத்துல தண்ணி அடிச்சுட்டு வந்து தூங்குறாங்க, சரக்கு அடிச்சு வந்து தூங்குறாங்கன்னு சொல்றாரு கவர்னர். அதுக்கு ரகு ரகுபதி பதில் சொல்றாரு. ஆக மொத்தம் சண்டை வந்துருச்சு திருப்பி கவர்னருக்கும் அரசாங்கத்திற்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.